வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
மூன்று லட்சம் இந்தியர்கள் இன்னைக்கு அமெரிக்காவில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு நாலு டைப் ஆஃப் விசாஸ் இருக்குது. இப்போ H one B visa அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விசா. இப்போ இந்த H one B visa வந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒரு நுழைவு கட்டணமாக, முன் அனுமதி கட்டணமாக வந்து ஒரு லட்சம் டாலர் நீங்கள் கட்டணும் அப்படின்னு அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்க. அது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சோஷியல் டிஸ்கஷனாக மாறி இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது. இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அதை பற்றி அனாலிசிஸ் பண்ணலாம். அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க?
ஃபர்ஸ்ட் அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டாப் அமெரிக்கன் ஐடி கம்பெனிஸ்ன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மெட்டா, ஃபேஸ்புக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுள், சுந்தர் பிச்சை அவர்கள் இருந்தாங்க, மைக்ரோசாஃப்ட் இருந்தது, அதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ், என்விடியா, இந்த மாதிரி வந்து ரொம்ப முக்கியமான பீப்புளெலாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வந்து வாஷிங்டன் டிசியில் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த பர்டிகுலர் மீட்டிங்லேயே அவங்க வந்து ஒரு ஹைலைட் மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் ஒரு ஒன்பதாயிரம் பேரை வந்து வேலையை விட்டு எடுத்துட்டோம்னு சொல்லி பேப்பர்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ Americans are losing their jobs. அது யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்மள மாதிரி வந்து இந்தியன்ஸ் வந்து ஹெச் ஒன் பிக்கு போனால் அந்த மாதிரி ஜாப்ஸ் போகுது. ஏன்னா ஹெச் ஒன் பியில் மட்டும் கிட்டத்தட்ட மூணு லட்சம் இந்தியர்கள் வந்து, அதாவது செவன்டி ஒன் பர்சன்ட் ஒரு பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா, H one B population பார்த்தீங்கன்னா அது இந்தியன்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ அவர் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Americans are losing jobs, Indians are getting jobs at a lower price. இதை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கனாக்க, இந்த நார்மல் ஜாப்ஸ்லாம் யார் வந்து இந்த லேபர் ஆர்பிட்ராஜ்னு சொல்லுவாங்க. லேபர் ஆர்பிட்ராஜ்னு என்ன? இப்போ தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட லேபர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, நார்த் ஈஸ்ட்லேருந்து நமக்கு நிறைய பேர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், இல்லைன்னா டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், நார்த் ஈஸ்ட்லேருந்து வந்து பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்தா என்ன லேபர் ஆர்பிட்ராஜ்? எனக்கு இங்கே லோக்கலில் பார்த்தா எனக்கு ஒரு நாளைக்கு நான் முந்நூற்றம்பது ரூபா கொடுக்கணும், அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தால் எனக்கு வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுத்தா போதும், நல்ல ப்ரொடக்டிவிட்டி இருக்குது. இதே கான்செப்ட் தான் அங்கே அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இனிமேல் அந்த லேபர் ஆர்பிட்ராஜ் வரக்கூடாது. ஏன்னா அங்கேயும் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோயிங் ஃபார்வர்டு தான், நல்லா கேட்டுக்கோங்க, இனிமே அப்ளை பண்ணுறீங்கன்னா யாருமே நாலேஜ் ஒர்க்கர்ஸை உள்ளே கூட்டிகிட்டு வாங்க. அந்த நாலேஜ் ஒர்க்கர்ஸ் கூட்டிகிட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா ஒரு ஒன் லேக் டாலர் கட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
ஃப்ரைடே இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது. உடனே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கன்ஃபியூஷன் வந்து மக்கள் மத்தியில் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. சோஷியல் மீடியாவில் நிறைய வாலண்டியராக வந்து நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. இப்போ குறிப்பாக அந்த மைக்ரோசாஃப்ட், இன்டெல் இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய எம்ப்ளாயீஸ்க்கே வந்து நீங்கள் ஒரு வேளை வெளிநாடுகளுக்கு போயிருந்தீங்க, உங்களுடைய சொந்த நாடுகளுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்துருங்க அமெரிக்காவுக்கு அப்படின்னு மெயிலில் அனுப்பிச்சதா சொல்கிறாங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட்டே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது புதிதாக வருபவர்களுக்கு தான் இந்த ரூல்ஸே தவிர ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக வந்து யூஎஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரூல்ஸ் அப்படின்றது பொருந்தாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன கிளாரிட்டி?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுக்கும் போதே அந்த ஆர்டரை கொடுக்கும் போதே என்ன பண்ணிக்கலாம்னா, எஃப்ஏக்யூன்னு சொல்லுவோம். எஃப்ஏக்யூனா என்னன்னா ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்கடு கொஸ்டின்ஸ்னு. அவங்க அதை பேஸ் பண்ணி அந்த ஒரு எஃப்ஏக்யூ ஒரு ரெண்டு பேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா இவ்வளவு கன்ஃபியூஷன் இருந்திருக்காது. இத்தனைக்கும் என்ன ஆயிடுச்சுனாக்க, நீங்கள் ட்விட்டர்ன்ற ஒரு வலை வலைப்பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, ஒரு அமெரிக்கன் ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு எமிரேட் ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ளைட்டே வந்து த்ரீ ஹவர்ஸ் டிலே ஆயிருக்கு. என்ன த்ரீ ஹவர்ஸ் டிலே ஆயிருக்குன்னா, யார் யாரெல்லாம் இந்தியன்ஸ்லாம் சும்மா அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக வரலாம், அம்மாவை பார்க்கறதுக்காக வரலாம், இல்லைன்னா கல்யாணத்துக்காக வரலாம், தீபாவளிக்காக வரலாம், ஏன் விசா ரெனியூவல் கூட வரலாம், விசா ஸ்டாம்பிங் ரெனியூவலுக்காக வரலாம். இப்போ அவங்க வர்றவங்கெல்லாம் இந்த மெசேஜை பார்த்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, போர்டே பண்ணல. ஃப்ளைட்டில் வந்து செக்இன் பண்ணிட்டாங்க, போர்டிங் பாஸ் வாங்கிட்டாங்க, போர்டே பண்ணல. இப்போ போர்டே பண்ணாத போது என்ன ஆகும்னாக்கா லக்கேஜ் எடுத்துகிட்டு வர முடியாது. அதாவது அந்த பேசஞ்சர் இருந்தால் மட்டும்தான் பேக்கேஜ் எடுத்துகிட்டு போக முடியும். அந்த அளவுக்கு கூட ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் உள்ள எல்லா ஏர்போர்ட்ஸுமே அன்றைக்கி வந்து பயங்கர கயாட்டிக்காக இருந்தது. ஏன்னா பாதி தூரத்தில் வரவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவுக்கு வர்ற ஃப்ளைட்டில் போர்டு பண்ணாமல் நாங்கள் திருப்பி அமெரிக்கா போகிறோம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து,
ஏன்னா மேக் my trip கூட சொல்லியிருந்தாங்க, அதாவது அந்த டிமாண்ட் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்தது, ஏர் டிமாண்ட் அப்படின்றது அதிகமாக இருந்தது. ஒருத்தரோட ட்விட்டரில் போட்டிருந்தார், நான் எயிட் தௌசண்ட் டாலர் பே பண்ணி நான் யூஎஸ் போய் ரீச் ஆனேன் அப்படின்லாம் போட்டிருந்தது.
ஏன்னாக்க ஒரு சமயம் இன்னைக்கு நார்மல் ஆயிடுச்சு.
ஆனால் இன்னைக்கு நார்மல் ஆயிடுச்சு இல்லையா?
அன்னைக்கு ஒரு நாள் வந்து அந்த எஃப்ஏக்யூ, அந்த ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஸ்டின்ஸ் கொடுக்காததுனால என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா என்ன பயம்னா, நீங்கள் திருப்பி உள்ளே போக முடியல. நான் ஏன்னா இப்போ ஒரு நல்ல கிளாரிட்டி வந்திருக்கு. அதாவது வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய கிளாரிட்டி வந்திருக்கு. மூணு இம்பார்ட்டன்ட் கிளாரிட்டி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி வந்து என்னன்னா, உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு H ஒன் பி இருந்தது, நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் ஒரு சமயம் இந்தியாவுக்கு வந்து ஸ்டாம்பிங் பண்ணிட்டு திருப்பி போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு இந்தியாவுக்கு வராதிங்க. ஸ்டாம்பிங்காக இந்தியாவுக்கு வராதிங்க. ஏன்னாக்க நீங்கள் இங்கே ஸ்டாம்பிங்க்கு இங்கே வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற விசா ஆஃபீஸர் என்ன ரூல் போடுவார், என்ன பண்ணுவாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அங்கேயே கண்டினியூ பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ எக்ஸிஸ்டிங் விசா ஹோல்டர்ஸ்க்கு இதுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கிளாரிஃபிகேஷன் வந்து என்னென்னா, லாட்ரி சிஸ்டமில் நிறைய பேருக்கு வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து நிறைய பேருக்கு விசா கிடச்சிருச்சு, H one B visa கிடச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே அக்டோபர் ஒன்று லாட்டில் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அவங்களுக்கு இந்த ரூல் வந்து அப்ளிகபிள் கிடையாது. இது வந்து இனிமே புதுசாக போட்டு அடுத்த மார்ச் ஏப்ரல் இன்னொரு செகண்ட் லாட்ரி வரும், அவங்களுக்கு மட்டும்தான் இது ப்ராப்ளம் வரும். அவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் கொடுத்து பெட்டிஷன் போட்டு பண்ணணும். இது ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டண்டான கிளாரிஃபிகேஷன். மூணாவது ரொம்ப முக்கியமான கிளாரிஃபிகேஷன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ எஃப் ஒன் சொல்லி சொல்லி படிக்கிறதுக்காக போயிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் அமெரிக்கன் யூனிவர்சிட்டிலேயே படிச்சுட்டு நீங்கள் அமெரிக்கன் எம்ப்ளாயர் உங்களை ஸ்பான்சர் பண்ணணும்னா, H one B sponsor பண்ணணும்னா அவங்க இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் கட்ட வேண்டாம். ஸோ இது யாருக்கெல்லாம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும், ஸோ யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டோம். யாருக்கெல்லாம் இது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டியர் டூ ஐடி கம்பெனிஸ்னு சொல்லுவோம். டியர் டூனா என்னென்னா டெக் மஹேந்திராவாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அது டியர் ஒன் கூட சொல்லலாம், டெக் மஹேந்திராவாக இருக்கட்டும், இல்லைனா எம்ஃபசிஸாக இருக்கட்டும், இல்லைனா பர்சிஸ்டன்ட் சிஸ்டம்ஸாக இருக்கட்டும், எல்டிஐ மைண்ட்ரி மாதிரி இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா அதாவது நீங்கள் ஒரு மேனேஜரியல் கேண்டிடேட் அனுப்புறீங்கன்னா L one A L one பின்னு ரெண்டு விசா இருக்குது. அது வழியாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து L one A L one பிக்கு இன்னும் அந்த கேப் வரல. ஸோ அது வழியாக நீங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ண முடியும். பி ஒன்ல போனீங்கன்னா நீங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ணலாம், ஆனால் உங்களுக்கு சேலரி கிடைக்காது. பி ஒன்ல மீட்டிங்ஸ்க்காக போகலாம், பி டூவில் விசிட்டர் மாதிரி போயிட்டு திரும்பி வரலாம், உங்களுக்கு சம்பளம் கிடைக்காது. ஆனால் இந்த ஹெச் ஒன் பியில் போனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்க முடியும். ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா டியர் டூ கம்பெனிஸ்க்குலாம் வந்து ஒரு டெவலப்பர்லாம் நீங்கள் ஹையர் பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் கோயிங் ஃபார்வர்ட்.
இப்போ நட்சல்ல சொல்லணும் அப்படின்னா, இப்போ புது எம்ப்ளாயிஸாக வந்து யூஎஸ்க்கு யாராவது அனுப்புகிறாங்க அப்படின்னா அங்கே சிக்கல் இருக்குது. அவங்க வந்து ஒன் லேக் டாலர் அவங்க பே பண்ணிட்டு தான் போக முடியும். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்காங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. அதே மாதிரி டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இது ரெக்கார்ட் பண்ணுறது திங்கக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ பர்சன்ட் சார். இப்போ ஒரு ஒரு பெரிய மேஜராக தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கன்சியூம் பண்ணுற ஒரு கண்ட்ரி வந்து வராதிங்கன்னு சொன்னதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து பத்து பர்சன்ட் கீழே விழுந்திருக்கணும்ல. இப்போ டிசிஎஸ் வந்து மூவாயிரத்தி இரநூறுவா இருந்ததுன்னா it should gone to two thousand nine hundred. அந்த மாதிரிலாம் போகவே இல்லை. இன்ஃபோசிஸ் வந்து இப்போ thousand seven hundred thousand eight ஹண்ட்ரட்ல இருந்ததுன்னா thousand five hundred thousand four ஹண்ட்ரடுக்கு வந்துருக்கணும்ல. அந்த மாதிரி நீஜர்க் ரியாக்ஷன்லாம் வந்து டிசிஎஸ்லேயும் கிடையாது, விப்ரோலையும் கிடையாது, இன்ஃபோசிஸ்லையும் கிடையாது. அமெரிக்கன் ஏடிஆர்னு சொல்லுவோம். ஏடிஆர்னா அமெரிக்கன் டெபாசிட்ரி ரெசிட்ஸ்ன்னு. அது பார்த்தா கூட ஒரு டூ பர்சன்ட் தான் கீழே விழுந்திருக்கு, டூ டு த்ரீ பர்சன்ட் தான் விழுந்திருக்கே தவிர அதிக லெவலில் விழலை. ஸோ அதனால இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கோயிங் ஃபார்வர்ட் அவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா L one A L one பின்னு சொல்லுவாங்க. எல் ஒன் ஏனா என்னன்னா மேனேஜரியல் டிரான்ஸ்ஃபர் விசா. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நியர் ஷோரிங்னு சொல்லுவாங்க. நியர் ஷோரிங்னா என்ன அர்த்தம்னா அமெரிக்காலேருந்து வேலை செய்ய மாட்டாங்க, ஆனால் அமெரிக்கன் டைம் ஜோன்லேருந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்க இப்போ வந்து டெட்ராய்ட், அது வந்து அமெரிக்காவுடைய சென்டரில் மேலே இருக்குன்னா அது டெட்ராய்ட் பக்கத்துலேயே டொராண்டோன்னு ஒரு கனடாவில் ஒரு சிட்டி இருக்குன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் எம்ப்ளாயீஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டொரண்டோக்கு மாற்றி விட்டுருவாங்க. ஸோ சேம் டைம் ஜோனில் நீங்கள் அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். மான்ட்ரியலுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ மான்ட்ரியல் அனுப்பிட்டு அவங்க என்ன ஆகும்னா அங்கே லேபர் ஆர்பிட்ராஜும் கிடைக்கும், லேபர் காஸ்ட்டும் கம்மி. இதை விட இப்போ ரொம்ப புதுசாக என்ன நடந்துட்டு இருக்கு ஒரு லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக நான் பார்க்குறது, என்னோட கிளைண்ட்ஸ் கிட்ட நான் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, நான் உங்களோட ஒர்க் பண்ணிட்டேன், நான் உங்களுக்கு வந்து ஒரு எயிட்டி லேக்ஸ் கொடுக்குறேன், எங்கள் அமெரிக்காவில் உங்களுக்கு நான் எயிட்டி லேக்ஸ் இந்தியன் ருபீஸை சேலரி கொடுக்குறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இந்தியாவில் போய் ஒர்க் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹாப்பியாக முப்பது லட்ச ரூபா ஒரு மாதம் ரெண்டரை லட்ச ரூபா தரேன், நீங்கள் முடிஞ்சதுன்னா ஒரு அமெரிக்கன் டைம் ஜோனில் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் மட்டும் ஒர்க் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்தியன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜாப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இந்தியாவில் அவங்க அப்பா அம்மாவோட, ஏன்னா இனி கனெக்டிவிட்டி கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது, தேர்ட்டி லேக்ஸ் சேலரி வேறு கிடைக்குது, it's a win win situation. So அதனால இந்த இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன்.
சார், இப்போ ஐடி செக்டரை பற்றி நம்ம பேசும்போது சிக்ஸ் டு செவன் பர்சன்டேஜ் வந்து அதில் வந்து ஒரு டிப் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக வந்து இன்றைக்கி டெக்னாலஜி வைஸ் வந்து கற்றுக்கிட்டு யூஎஸில் போய் ஒர்க் பண்ணணுன்ற ஒரு ட்ரீமோடு இருக்கக்கூடியவங்களுடைய அந்த ஆசைகளை வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி இது இருக்குது. இப்போ ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் அப்படின்றது என்ன? இந்த நியூ எம்ப்ளாயிஸ் இல்லை புதுசாக வந்து நம்ம அமெரிக்காவில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அடுத்து?
ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து என்னோட பசங்க, என்னோட பையனோ பொண்ணோ வந்து நான் அமெரிக்காவுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நார்மல் ஹெச் ஒன் பி கேட்டகரியில் அவங்க போய் அவங்களுக்கு வேலை கிடச்சி படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் பையனோ பொண்ணோ வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில் வச்சுருக்காங்க, அவங்களால வந்து ஒரு பேட்டன்ட் மாதிரி இருக்குது, அவங்க வந்து அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எஃப் ஒன் பி அப்படின்னா என்னென்னா ஸ்டூடெண்ட் ரூட்டில் போய் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ரொம்ப பெரிய பணக்காரன், நான் வந்து திருப்பூரில் கோயம்புத்தூரில் நான் ஒரு பெரிய பணக்காரன், நான் வெளியில் எல்லாருக்கிட்டையும் வந்து படிக்கணும்னு சொல்லி சொல்கிறேன், என் பையன் படிச்சுட்டு திரும்பி வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சென்னையில் நான் தான் வந்து டாப் ஹண்ட்ரட்ல உள்ள ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் பையனை அங்கே படிக்க வைங்க, படிக்க வச்சுட்டு திருப்பி இந்தியா கூட்டின்னு வந்து வேலை செய்ய சொல்லுங்கள், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. யாருக்கு இது ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடுத்தர மக்களில் நான் வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக நான் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகிடலாம், அமெரிக்காவில் போய் நானும் வந்து ஒரு டெவலப்பர் ஆகிடலாம், நானும் ஒரு டெஸ்டர் ஆகிடலாம், நானும் ஒரு இன்ஜினியர் ஆகிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ப்ராப்ளம்.
இப்போ மிடில் கிளாஸ்க்கு வச்ச செக் அப்படின்னு சொல்லலாமா?
மிடில் கிளாஸுக்கு கண்டிப்பாக இது வச்சு செக். அதை விட இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து ஹெச் ஒன் பியில் வந்து ரெண்டு விதமான ஹெச் ஒன் பி கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து வித் கேப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் கேப்னு சொல்லுவோம். வித் கேப்னா என்னன்னா, இந்த மாதிரி ஐடி கம்பெனிஸ்லாம் ஒர்க் பண்ணுறவங்கலாம் வித் கேப்னு சொல்லுவோம். வித்தவுட் கேப்னா என்ன அர்த்தம்னா, அங்கே இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டிஸ், யூனிவர்சிட்டிஸ்னா என்ன சொல்கிறேன், ஹார்வர்டு யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இல்லைனா மிஷிகன் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், வாஷிங்டன் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து கலிஃபோர்னியாவில் உள்ள கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இல்லை வர்ஜின் டெக்காக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வந்து ஒரு ஒருத்தர் வந்து ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணணும், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரிலாம் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மேல் படிப்பு படித்த உடனே அவங்களுக்கும் ஒரு ஹெச் ஒன் பி வந்து ஸ்பான்சர் பண்ணி sixty thousand dollars, seventy thousand dollars, eighty thousand dollars கொடுத்துருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாத்துக்கும் செக் வச்சுட்டார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் இந்தியன்ஸாக இருந்தாலும் சரி, சைனீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருத்தரை ஹெச் ஒன் பி ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒன் டைம் ஃபீ தான். எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க இது ஆனுவல் ஃபீன்னு சொல்கிறீங்க. இந்த ஆனுவல் ஃபீலாம் கிடையாது. அப்ளிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக அப்ளிகேஷன் போடும்போது அரசாங்கத்துக்கு ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் நீங்கள் கட்டுங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர்கிட்ட வேல்யூ இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் சேலரி கொடுக்கணும்.
இனிமேல் IT companies எல்லாமே வந்து அவங்களை வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க தானே? இப்போ எதுக்கு வந்து நம்ம போய் ஒருத்தருக்கு ஒன் டைம் ஃபீயாக வந்து ஒன் லேக் டாலர் நம்ம பே பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்களே.
கண்டிப்பாக வந்து டாப் டியர்னு சொல்லுவோம், அதாவது டாப் ஒன் பர்சன்ட். இப்போ வந்து டெஸ்லா நிறுவனம் எடுத்தீங்கன்னா, இப்போ எலான் மஸ்க் அப்படி அவர்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் என்ன பண்ணுவார்னாக்க, அவர் வந்து இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் அவர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்சிடர் பண்ணுவார். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் போய் நீங்கள் நியூஸ் பேப்பரில் போயிட்டு ஐஐடி மெட்ராஸில் உள்ள டாப் சேலரி யாருக்கு எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கிடச்சிருக்குன்னா என்ன போட்டுருவாங்கன்னா, Microsoft hires from I I T Madras for a salary of eighty five lakhs அப்படிம்பாங்க. அதாவது ஐஐடி மெட்ராஸில் படித்த லாஸ்ட் இயர் படித்த ஒரு சென்னை பையனுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் கொடுத்து எடுத்திருக்கோம் பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூகுள் நிறுவனத்திலிருந்து லைக் ஏன்னா முதல் இதுக்கு வந்து அறுபத்தி ஆறு லட்சம் கொடுத்து ஒருத்தருக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிடைச்சது. இப்போ அந்த மாதிரி ஒருத்தர் கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்கன்னா அவங்க இந்த ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் கட்டுறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ கோயிங் ஃபார்வர்ட் இந்த ஹெச் ஒன் பி அப்படிங்கிற ஒரு விசா இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன மாறும், இருக்குமா, இந்த
ஏன்னா புது கவர்மெண்ட் வரும்போது அவங்க அதில் ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிலாக்ஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதில் இன்னொரு விதமான மக்கள் வந்து ரொம்ப பயனடைவாங்க. அது நம்ம இந்தியன்ஸே பயனடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து போய் வேலைக்கு செஞ்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அங்கேயே இப்போ வந்து அவங்க எய்தர் கிரீன் கார்டு ஹோல்டராக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க வந்து சிட்டிசனாக இருப்பாங்க, அமெரிக்கன் சிட்டிசன் ஆயிருப்பாங்க. அவங்களோட ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும், ஃபார்ட்டி செவன் இருக்கும். அவங்க எல்லாருக்கும் இப்போ வேலை போயிருக்கும். ஏன் வேலை போயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சம்பளம் வந்து hundred and forty thousand dollars, hundred and forty five thousand, one fifty thousand dollars இருக்கும்போது அவங்களுடைய எல்லா வேலையும் அதை போயிட்டு அவங்க எல்லாருக்கும் பதிலாக இந்த மாதிரி ஹெச் ஒன் பி கேட்டகரியில் உள்ள வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் நீங்கள் சொன்னீங்களா, hundred thousand one time fee கட்டணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்கள எடுக்காம இந்த மாதிரி நான் ஒரு அமெரிக்கன், அதாவது இந்தியன், இன்னைக்கு அமெரிக்கன் சிட்டிசன், நான் ஒரு இந்தியன், இன்னைக்கு நான் கிரீன் கார்டு ஹோல்டராக இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டை வந்து நம்ம கண்ட்ரிலேருந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்ம கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும் அப்படின்றதும் ஒரு கன்சர்னாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சார், இப்போ நம்ம பேசும்போது சொன்னோம், இப்போ ஹெச் ஒன் பியை பொறுத்த வரையில் உங்களுக்கு வந்து seventy one to seventy two percentage வந்து இந்தியர்கள் தான் அதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஓவரால் ஹண்ட்ரடில் வந்து செவன்ட்டி ஒன் செவன்ட்டி டூ நம்ம எடுத்துட்டு மீதி வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன் தான் மற்றவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இதில் மெஜாரிட்டியாக பார்க்கும்போது ஆந்திரா தெலுங்கானாலேருந்து நிறைய பேர் வந்து ஹெச் ஒன் பி விசாவில் போய் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஆவரேஜ் ஐடி சேலரி அப்படின்றது ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் டாலராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக என்ஆர்ஐஸுடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஒரு தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஓவரால் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பில்லியன் நமக்கு வருது அப்படின்னா அதில் தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் இருந்து போனவங்க வந்து அனுப்பக்கூடிய பணமாக இருக்குது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ கோயிங் ஃபர்தர் வந்து இதில் ஒரு பெரிய இம்பாக்ட் வரும் தானே?
கண்டிப்பாக. நான் வந்து நைன்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் த்ரீ வரைக்கும் யூஎஸில் ஒர்க் பண்ணேன். Ninety seven to two thousand three. அப்போ ஒர்க் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்கான்ட்ராக்டிங் சொல்லுவோம். இப்போ நான் வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தேன்னா நானே ஒரு கம்பெனி அங்கே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன்னாக்க, உங்களுக்கு நானே ஒரு ஹெச் ஒன் பி ஸ்பான்சர் பண்ணுவேன். ஸ்பான்சர் பண்ணிவிட்டு ஆந்திரா தெலுங்கானாலேருந்து ஒருத்தரை அங்கேருந்து வர சொல்லுவேன். வர சொல்லிட்டு அவருக்கு சம்பளம் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் கொடுத்துருவேன். அதாவது எனக்கு பில்லிங் நூறு பில்லி, எனக்கு ஹண்ட்ரட் டாலர் பில்லிங்காக இருந்ததுன்னா eighty five percent of the பில்லிங்கை அவர்கிட்ட கொடுத்துருவேன். கொடுத்துட்டு fifteen percent of the billing நான் எடுத்துப்பேன். அப்போ என்னோட ரோல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் நான் இருக்கணும், எனக்கு ஒரு சின்னதாக ஒரு பொட்டிக்காக ஒரு ஷாப் போடணும், ஒரு பத்து பேர் அமெ தெலுங்கானாலேருந்தும் ஆந்திராலேருந்து கூட்டின்னு வந்து பண்ணணும். இந்த மாதிரி பிஸ்னஸ் கிட்டத்தட்ட நான் வந்து என்ன சொல்லுவேன்னா ஒரு ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. இந்த மாதிரி அதுவும் தெலுங்கு அம்மா தெலுங்கு பீப்புளாம் ரொம்ப நாலேஜபிளான பீப்புள். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஜரிகண்டி ஜரிகண்டி டக் டக்குன்னு பத்து பேர் இருபது பேரும் சேர்த்து உள்ளே போட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ இப்போ அது எல்லாத்துக்கும் செக் வச்சுட்டாங்க சார். நமக்கு இப்போ என்ன ஒரு இம்பாக்ட், ஒரு ஷார்ட் டேர்மில் என்ன ஒரு இம்பாக்ட் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சஸ் வரக்கூடிய இம்பாக்ட் வந்து இருக்கும். அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னா, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெமிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பில்லாக வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து கிரீன் கார்டு ஹோல்டருக்கும் சிட்டிசனுக்கும் இம்பாக்ட் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு ஹெச் ஒன் பியாக இருந்ததுன்னா இருக்கும். ஸோ அதனால நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நீங்கள் ஒரு ஹெச் ஒன் பி ஹோல்டராக இருக்கீங்க, நீங்கள் இந்தியாவுக்கு வரணும். இப்போ ஏற்கனவே இந்த ஹெச் ஒன் பி ரெனியூவல் வரும்போது என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஹெச் ஒன் பி ரெனியூவல் வரும்போது இனிமேல் தான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெனியூவல் போறீங்கன்னா நீங்களும் ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் கட்டணுமா அப்படிங்கிறது தெரியாது. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இன்னைக்கு ரேட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஆந்திராவாக இருந்தாலும் சரி, தெலுங்கானாவாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த டைமில் பார்த்து பணத்தை இந்தியாவுக்கு அனுப்புறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல H one B visa யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டேட்டா கூட இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேருக்கு கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேருந்து பத்தாயிரத்தி நாற்பத்தி நாலு பேர் வந்து அமேசான் நிறுவனம் மூலமாக யூஎஸ் போயிருக்காங்க. அதே மாதிரி டிசிஎஸ்லேருந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு பேர், மைக்ரோசாஃப்ட் கார்பரேஷன்லேருந்து ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது, மெட்டாவுக்கு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு, ஆப்பிளுக்கு வந்து நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு, கூகுளுக்கு வந்து நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று, காக்னிசென்ட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு, ஜேபி மார்கன் சேஸ்க்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் இந்தியாவிலேருந்து தான் போயிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. யூஎஸை தாண்டி சைனா வந்து ஒரு அட்ராக்ஷன் ஹப்பாக மாறி இருக்கா?
கண்டிப்பாக இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, நீங்கள் சொன்ன அந்த அத்தனை கம்பெனிஸும், அதாவது நீங்கள் வந்து கூகுள் சொன்னீங்க, மெட்டா சொன்னீங்க, அமேசான் சொன்னீங்க, டிசிஎஸ் சொன்னீங்க, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் நீங்கள் சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, இவங்க எல்லாருமே வந்து குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்னா என்னன்னா, அங்கே இருக்கிற நிறுவனம் மாதிரியே இங்கே இந்தியாவில் ஒரு ஹப், ஒரு டெக்னாலஜி ஹப், ஒரு இன்னோவேஷன் ஹப் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது போக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேபிட்டிவ் யூனிட்ஸ்ன்னு சொல்கிறோம். கேபிட்டிவ் யூனிட்ஸ்னா என்ன சொல்கிறோம்னா, இப்போ வெரைசான் வயர்லெஸ்ல இருந்தோம்னா வெரைசான் கேபிட்டிவ் யூனிட். இப்போ நான் ஏடிஎன்டியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா ஏடிஎன்டி வயர்லெஸ் கேபிட்டிவ் யூனிட். அந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிஸும் வந்து வந்து கேபிட்டிவ் யூனிட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிறவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அமேசானில் ஒரு பத்தாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க, டிசிஎஸ்ல ஒரு five thousand people are working, மைக்ரோசாஃப்டில் ஒரு ஐயாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க, நாலாயிரத்தி சொ நாலாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு ரெனியூவல் போது ஏதாவது ப்ராப்ளம் வந்தது, அதாவது ரெனியூவல் போது நீ எனக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் கட்டு அப்படின்னா, நான் வந்து ஒரு அமேசானாக இருக்கேன், நான் ஒரு மைக்ரோசாஃப்டாக இருக்கேன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, நான் ஒரு கூகுளாக இருக்கேன்னா என்ன சொல்லுவேன்னா, தயவு செஞ்சு என்னை விட்டு போகாதீங்க, நான் உங்களுக்கு இந்தியாவுக்கு இந்தியன் சேலரியில் உங்களுக்கு தேர்ட்டி லேக்ஸ் இல்லை ஃபார்ட்டி லேக்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் நான் கொடுக்குறேன். ஏற்கனவே அமெரிக்காவில் அவங்க எயிட்டி லேக்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எயிட்டி லேக்ஸ் கொடுக்கும்போது நான் இனிமேல் அங்கே கொடுக்கறது பதிலாக உங்களுக்கு நான் இந்தியாவில் கொடுக்குறேன், நீங்கள் இந்தியாவிலே வந்து ஒர்க் பண்ணுங்க. ஸோ அதனால இப்போ என்ன ஆக போகுதுன்னா, ஷார்ட் டேர்மில் கண்டிப்பாக இந்த முடிவுனால எல்லாருக்கும் ஒரு பெயின் இருக்கும். அதாவது குழந்தைங்க படிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், இப்போ புதுசாக கார் வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரி வாங்கும்போது ஷார்ட் டேர்மில் டெஃபினட்டாக இது வந்து ஒரு டிஸ்ரப்ஷன். ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் நிறைய பேர் இந்தியாவுக்கு திரும்பி வருவாங்க. இந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ்ன்னு சொல்கிறோம், இந்த கேபிட்டிவ் யூனிட்ஸ்ன்னு சொல்கிறோம், இங்கே எல்லாருமே வந்துருவாங்க. அதே மாதிரி டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோக்கு, டெக் மஹேந்திரா இல்லைனா ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ்க்கு ஒரு பெரிய லெவலில் வந்து ரொம்ப இம்பாக்ட் வந்துடாது. அவங்களும் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஒன்று L one A L one பியில் அனுப்பலாமான்னு பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா கனடாக்கு யாராவது மூவ் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி ஒர்க் பண்ணலாமா அப்படிங்கிறது பார்ப்பாங்க. ஸோ லாங் டேர்மில் இது. அதை விட இன்னைக்கு மார்னிங் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்க, சைனா அரசாங்கம் வந்து கே விசா அப்படின்றது வந்து பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அதை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு தமிழ், ஆந்திரா இல்லைன்னா தெலுங்கானா, கர்நாடகாவில் உள்ளவங்க I think வந்து நிறைய பேர் வந்து சைனால, இதே நீங்கள் ஒரு ஹாங்காங் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஹாங்காங் போகிறதுக்கு நிறைய விருப்பப்படுவாங்க. சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சிங்கப்பூர் போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. யூகேனா போ பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த சைனா கே விசானால எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அதை எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல சார்.
ஏன்னா சைனா பொறுத்தவரையில் சீப் லேபரிங் அப்படின்றது இங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சைனா பொறுத்தவரையில் twenty four into seven work பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நேச்சர் உள்ள கண்ட்ரி அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ யூஎஸ்ன்றது வந்து உங்களுக்கு லைஃப் ஸ்டைலும் பேலன்ஸ் ஆகும், அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒர்க் ஃப்ரீடமும் நிறையா இருக்கும், க்ரியேட்டிவிட்டிக்கான ஒர்க் ஃப்ரீடமும் நிறையா இருக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ ஐடி இண்டஸ்ட்ரி சைனாவில் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு தான் இல்லையா
ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நான் வந்து ஒரு ஒரு இடத்த நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேராமீட்டர் பார்ப்பேன். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் வந்து இங்கிலீஷ் பேசுகிறாங்களா, எல்லாருக்கும் இங்கிலீஷ் பேசக்கூடிய கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இங்கிலீஷ் இருக்கான்னு பார்ப்பேன். ரெண்டாவது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். சைனாவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குன்னு தான் சொல்லுவேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, பட் இருந்தாலும் ஃபேமிலி டைஸ்ன்னு சொல்லுவேன். ஃபேமிலி டைஸ்னா என்னென்னா ஒரு சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் ஆகுது, நம்மளுடைய கல்ச்சரல் டிஃப்ரென்சஸ் ஏதாவது இருக்கா, லாங்குவேஜ் பேரியர்ஸ் ஏதாவது இருக்கா அப்படி பார்ப்பேன். அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் யாராவது மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருந்தாங்கனாக்கா ஒரு உங்களுக்கே தெரியும் கோவிட் டைமில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஏதாவது மறைப்பாங்க, உங்களால் எடுத்துகிட்டு வர முடியல, ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சைனா போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த கே விசானால நிறைய பேர் போகிறதுங்கிறது ரொம்ப கம்மின்னு தான் சொல்லுவேன்.
சார்? இப்போ ஃபைனலாக வந்து இப்போ யூஎஸில் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அது ஏதோ ஒரு வகையில் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப பெரிய அளவில் பாதிக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இனி வரக்கூடிய நாட்களில் வந்து இப்போ யூஎஸில் போய் ஒர்க் பண்ணணும், இல்லை யூஎஸ்லேயே நம்ம வந்து இருக்கக்கூடிய ஆளுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ யூஎஸ்லேயே இருக்கலாமா இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரீஸ்க்கு ஷிஃப்ட் ஆகலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனோட நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க எப்படி இதை டிசைட் பண்ணுறது?
நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. அதில் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அரசாங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரைடே அன்றைக்கி எக்ஸ்ட்ரா ரெண்டு விசா கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கார்டு விசா அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் கார்டு விசா அப்படின்னு ரெண்டு விசா கொண்டு வந்திருக்காங்க. இந்த கோல்டன் கார்டு விசா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ என்கிட்ட நான் வந்து ஒரு பெரிய பணக்காரன், இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு ஒரு பெரிய ஆக்டர் ஒருத்தர் இருக்கார், திரு நெப் நெப்போலியன் அவர்கள் அப்படின்னு ஒருத்தர். அவர்லாம் வந்து என்ன பண்ணாருன்னா, நீங்கள் வந்து உங்ககிட்ட பணம் நிறைய இருந்ததுன்னா ஒரு ஒன் மில்லியன் டாலர், அதாவது எட்டு புள்ளி எட்டு கோடியை நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கு அவங்க வந்து இம்மீடியட்டாக கோல்டன் விசா கொடுக்குறாங்க. இதே கோல்டன் விசா உங்களால் கொடுக்க முடியல, ஆனால் உங்ககிட்ட ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது, ஆனால் அங்கே இருக்கிற கம்பெனி ஸ்பான்சர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க டூ மில்லியன் டாலர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட பதினேழு கோடி பதினெட்டு கோடி ரூபா அவங்க உங்கள் பேரில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கும் இம்மீடியட்டாக கிடைக்கும். இதை தவிர வந்து அமெரிக்காவில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் வெய்வரோட, அதாவது நீங்கள் ஆண்டு வருமானம் வெய்வரோட உங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாம் வேணும் அப்படின்னாக்கா பிளாட்டினம் விசா அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்துட்டு, பிளாட்டினம் கோல்ட் கார்டு விசா மாதிரி ஒன்று கொண்டு வந்து, பிளாட்டினம் கார்டு விசான்னு கொண்டு வந்துட்டு அதுக்கு வந்து ஒரு ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து உங் நீங்கள் வந்து ஒரு டாப் ஆஃப் the இதில் இருக்கீங்க, அதாவது வந்து உங்ககிட்ட ஒரு பேட்டன்ட் இருக்குது, உங்ககிட்ட ஒரு ஐபி ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் பெருசாக டெக்னாலஜியில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவீங்க, நீங்கள் டெஸ்லா மாதிரியான ஒரு நிறுவனத்தில் உங்களால் ஒர்க் பண்ண முடியும், உங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு ஸ்கில் செட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக யூஎஸ் வந்து வாங்க வாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் கிடைக்கும் தான் சார் சொல்லுவாங்க.
வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் ஸ்பெசிஃபிக்காக இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.